வாழ்க வளமுடன். திருமந்திரம் 3ஆம் தந்திரம் அஷ்டாங்க யோகம் பிராணாயாமம் அப்படின்ற தலைப்பில் வரக்கூடிய முதல் பாடலுக்கான விளக்கத்தை தான் இன்னைக்கு நாம் தெரிஞ்சுக்க இருக்கோம். நாம் இந்த மூச்சுக்காற்று அப்படின்ற ஒன்று உருவாகும் போது, அதை இழுக்க முயற்சி செய்யும் போது இந்த உலகத்தில் பிறக்கிறோம். என்னைக்கு இந்த மூச்சுக்காற்று நம்மக்கிட்ட நிற்கிதோ அன்னைக்கு இந்த உலகத்தை விட்டு போயிடுறோம். ஸோ அந்த மூச்சுக்காற்றை கையாளுறது மூலமாக நாம் இந்த வாழ்க்கையில் எதெல்லாம் அடையலாம் அப்படின்ற விஷயத்தை பற்றி இந்த பாடல்களை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அதோடு அதை எப்படி செய்யறது அப்படின்ற குறிப்புகளையும் அவர் அடுத்தடுத்த பாடல்களில் அழகாக கொடுத்துட்டு போயிருக்காரு. அதை செய்யறதுக்கான தகுதிகளையும் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காரு. அதை பற்றின சில விஷயங்களை மட்டும் நாம் இன்னைக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் அதன் தலைப்பில் வரக்கூடிய அந்த முதல் பாடலை எடுத்துக்கலாம். ஐவருக்கு நாயகன் அவ்வூர் தலைமகன் உய்யக்கொண்டேறும் குதிரை மற்றொன்றுன்று மெய்யருக்கு பற்று கொடுக்கும் கொடாது போய் பொய்யரை துள்ளி விழுந்திடுந்தானே அப்படின்றதான் அந்த பாடலோட வரிகள். இதுக்கான அர்த்தம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஐவருக்கு நாயகன் அப்படின்னு சொல்றாங்கன்னா 5 பேர்த்துல ஒரு நாயகன் இருக்கான். அவன் யாரு அப்படின்னு கேட்டா, இப்ப இந்த உலகத்துல நீங்க எதை எடுத்துக்கிட்டாலும் பஞ்சபூதங்களோட கூட்டமைப்பாக தான் இருக்கும். அதுல நீங்க உங்களுக்குள்ள பயணம் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்துல உங்களை தான் நீங்க எடுத்துக்கணும். உங்க உடலையும் நீங்க பிரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, உடல் அப்படின்ற அந்த கெட்டி பொருட்கள் எல்லாம் மண்ணோட சம்மந்தப்பட்டது. அதை தாண்டி நீர் அப்படின்ற ஒன்று இருக்கு. அதை தாண்டி அதாவது ரத்தம் அப்படிங்கிறது நீரா இங்கே உடல்ல இருந்துகிட்டு இருக்கு. உடல் சூடு அப்படின்றது நெருப்பா இருந்துகிட்டு இருக்கு. மூச்சு காற்று அப்படின்றது பஞ்சபூதங்கள்ல காற்றா இங்கே இருந்துகிட்டு இருக்கு. உயிர் அப்படின்றது விண் தத்துவமா ஆகாய தத்துவமா இருக்கு. ஆகாயம் எப்படி எங்க ஆரம்பிக்குது எங்க முடியுது எவ்வளவு பெருசா அப்படின்னு அளக்க முடியாதோ அதே போலதான் இந்த உயிரின் அளவு, அது சிறுசா பெருசா எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ற எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால அனலைஸ் பண்ண முடியாது. ஸோ அது ஆகாயத்தோட தொடர்பு கொண்டதா இங்க பார்க்கப்படுது. இந்த 5 விஷயத்துல நாயகனா இருக்கக்கூடிய ஒருத்தனை பத்தி தான் அவங்க சொல்றாங்க. அதாவது காற்று அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். எதனால அதை அப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னம்னா, இப்போ இந்த 5 விஷயத்துல உடல் அப்படின்ற ஒண்ணு நமக்கு நல்லாவே தெரியும். உயிர் அப்படின்ற 5வது தத்துவமான ஆகாய தத்துவம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கோங்க. இது ரெண்டும் இணைஞ்சு இருக்கணும்னா இடையில இருக்கக்கூடிய அந்த நீரான ரத்தம், நெருப்பான நரம்புகளின் இயக்கம், அதை தாண்டி இருக்கக்கூடிய காற்றோட்டம், இந்த மூணும் ரத்தோட்டம், வெப்போட்டம், காற்றோட்டம்ன்றது சீராக இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடலும் உயிரும் ஒட்டிக்கிட்டு இருக்கும். இல்லாட்டினா ஆரோக்கியம் கெட்டு போய் இந்த உடலை விட்டு உயிர் பிரிஞ்சு போயிடும். அதை மரணம் அப்படின்னு சொல்ல வராங்க. இந்த 3 இயக்கங்கள் சீராக இருக்கணும்னா அதுல முதல் இயக்கமான அதாவது விண் தத்துவம் அப்படின்றது இங்கே இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஒன்று. இந்த உடல் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. இந்த மூணும் நம்மளால அதிகமாக அனலைஸ் பண்ணிக்க முடியாது. ரத்தோட்டம், வெப்போட்டம், காற்றோட்டம் அப்படின்றத வாதம், பித்தம், கபம்னு இந்த மருத்துவ ரீதியாக அனலைஸ் பண்ணுறவங்க இல்லாட்டினா அதன் சம்மந்தமான வாழ்க்கையில் நகர்றவங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில் தெரியுமே ஒழிய நார்மலாக இருக்கக்கூடிய எல்லா பேத்துக்குமே இந்த வாதம், பித்தம், கபம், இந்த ரத்தோட்டம், வெப்போட்டம், காற்றோட்டம் இதை பற்றியெல்லாம் சிந்திக்க மாட்டாங்க. ஸோ இது மூணையும் நம்ம சீராக்குறதுக்கான வேலைகளை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா இந்த காற்று அப்படின்றதோட உதவி ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த காற்றை வச்சு தான் மற்ற எல்லாமே. இப்போ பஞ்சபூதங்களோட பரிணமிப்பு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டா கூட ஃபர்ஸ்ட் ஆகாய தத்துவம், அது எப்பவுமே இருக்கக்கூடிய இருப்பு அப்படின்ற ஒரு நிலையில வச்சுக்கோங்க. அது இல்லாத இடமே இல்லை. அதை விட்டு இயக்கத்துக்குன்னு ஃபர்ஸ்ட் ஒன்று பரிணாமத்துக்கு உருவாகும் போது காற்று தான் உருவாச்சு. அந்த காற்றை தொட்டு அடுத்து அந்த காற்றுல என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் நெருப்பு இருக்கு, அது எரியக்கூடிய ஒரு பொருள். நீர் அப்படின்றது குளிர்ச்சி தன்மையான நைட்ரஜன்ல அடங்கி இருக்கு. இது ரெண்டும் ஏதோ ஒரு வகையில வேலை செய்யும் போது வேதியியல் மாற்றங்கள்லாம் நிகழும் போது நிலம் அப்படின்றது உருவாச்சு. அந்த நிலத்துல வந்து நிலவாழ் உயிரினங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் உருவாச்சு. அதுல மனிதனும் ஒருத்தனா இங்க பார்க்கப்படுது. ஸோ இந்த அசைவுகள் அப்படின்றதுல முதன்மையா இருக்கக்கூடியவன் இந்த காற்று. இந்த காற்றை தொட்டு தான் மற்ற எல்லா இயக்கங்களும் இருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் எல்லா இயக்கங்களுக்கும் ஆதாரமா இந்த காற்று இருக்கிறதுனால அதை நாயகனா சொல்லியிருக்காங்க. இந்த ஐவர்ல ஐவருக்கு நாயகன், இந்த பஞ்சபூத கூட்டு அப்படிங்கும்போது இந்த உடலையும் நீங்க அதுல தான் எடுத்துக்கணும். இதை தொட்டு தான் நம்ம உடல்ல வந்து இந்த புலன்களை தொட்டு புலன்கள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த 5 பஞ்சபூதங்களை தொட்டு வரக்கூடிய ஒளி, ஒலி, சுவை, மனம், அந்த தொட்டு உணரக்கூடிய உணர்வு அப்படின்ற இந்த 5 புலன்களுக்கான உணர்வுகளும் உருவாகிக்கிட்டு இருக்கு. அது மூலமா இன்பத்தையோ துன்பத்தையோ நாம வந்து இங்க துய்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்க கணக்குல எடுத்துக்கோங்க. ஸோ இதுல காற்று அப்படின்ற ஒண்ணு இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த வாழ்க்கை அப்படின்றது இல்லை. இந்த காற்றை தொட்டு தான் உடல்ல இருக்கக்கூடிய எல்லா அசைவுகளும் இருக்கு. மருத்துவ ரீதியா நீங்க பார்த்தா கூட இந்த வாதத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த வாதம் ஒன்றை வச்சுதான் இந்த பித்தம், கபம் இது எல்லாமே சீர் செய்யப்படுது அப்படின்ற மாட்டம் அவங்க வந்து ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க. ஆயுர்வேதத்துல நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மற்ற இடத்துலையும் நீங்க காற்றுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீங்க சளி காய்ச்சல்னு டாக்டர்கிட்ட போய் உட்காந்தா கூட ஃபர்ஸ்ட் உங்களை வந்து நல்லா மூச்சை இழுத்து விடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மூச்சு காத்தோட அந்த சவுண்டை வச்சு உங்க உடல்ல வந்து சளி அதிகமாக இருக்கா இல்லை வேற எதுவும் பிரச்சனைகள் இருக்கா அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய சூழல்ல தான் இந்த மருத்துவ குறிப்புகள் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த காற்று அப்படின்றது நாயகனா இருக்கு அப்படின்றத ஈஸியாக நம்மளால ஒரு அண்டர்ஸ்டாண்டுக்கு கொண்டு வர்றதுக்காக தான் இவ்வளோ விஷயத்த நான் சொல்றேன். ஐவருக்கு நாயகன் அவ்வூர் தலைமகன் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வூர்னா ஒரு இடத்துல நம்ம வாழ்றோம் அப்படின்னம்னா அதுதான் ஒரு ஊர் அப்படின்னு சொல்ல வருது. இங்கே இந்த ஆன்மா அப்படின்ற ஒண்ணு, அதாவது இந்த உயிர் அப்படின்ற ஒண்ணு, இந்த கான்சியஸ் அப்படின்ற ஒண்ணு எங்க வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னா இந்த உடல்ல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கு. இந்த 5 பஞ்சபூதங்களின் கூட்டமைப்பா இருக்கக்கூடிய இந்த பருவுடல்ல தான் இது வாழ்ந்துகிட்டு இருக்கு. இதுக்கு தலைவன் தலைமகன் அப்படின்னு சொன்னோம்னா யார் சொல்றதுன்னா மூத்தவனா பிறக்கக்கூடியவனை தான் இந்த தலைமகன்னு சொல்லுவாங்க, மூத்த மகன்னு சொல்லுவாங்க.
இந்த உடலானது அம்மா வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது அதுவாக இயக்கத்தில் இருக்கும், அவங்களுடைய இயக்கத்தோட சேர்ந்து இயக்கத்தில் இருக்கும். நமக்குன்னு தனியான இயக்கங்கள் இருக்காது. ஆனால் தனியாக என்னைக்கு இயங்க முயற்சி செய்கிறோமோ, மூச்சு காற்றை இழுக்க முயற்சி பண்ணுறோமோ, அப்போவே வலியை உண்டாக்கி, அதாவது இடுப்பு வலியை உண்டாக்கி நம்ம இந்த பூமிக்கு பிறக்கிறதுக்கான சில வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருவோம். பூமியில் பிறந்தோன்னே எடுத்தோன்னே செய்யக்கூடிய வேலை அப்படின்றது இந்த மூச்சு காற்றை உள்ளே இழுக்கிறது தான். இது வரைக்கும் ஆக்சிஜன் நம்ம உடம்புல இருக்கும்போது அம்மா வழியாக போயிட்டு திடீர்னு மூக்கு வழியாக உள்ளுக்குள்ள நுரையீரலுக்கு போகும்போது அந்த எரிச்சல் தாங்க முடியாமல் தான் அழுகிறோம். அதனால தான் பிறந்த குழந்தை அழுதோன்னே ஆரோக்கியமாக இருக்குது, மூச்சு காற்று நல்லா அதோட உடலில் வந்து இயக்கத்தில் இருக்குது. ஸோ அதை தொட்டு இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும் கண்டிப்பாக சீராக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் அழுதுருச்சு அப்படின்னா அது ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்றது போல் அவங்க சொல்கிறாங்க. அப்போ நாம் இந்த பிறப்புக்கு எடுத்தோன்னே இருக்கக்கூடிய இயக்கமாக, அதாவது தனிப்பட்ட முறையில் அம்மா வயிற்றுல இருக்கும்போது அவங்களோட சேர்ந்து இயங்கக்கூடிய இயக்கத்தை சொல்லலை, தனிப்பட்ட முறையில் இந்த பூமிக்கு வந்து விழுந்தோன இயக்கத்துக்கு உண்டான விஷயம் இந்த காற்று தான். இந்த மூச்சு காற்றை தொட்டு இருக்கிறதுனால இந்த ஊருக்கு தலைமகனாக முதல் இயக்கமாக இருக்கக்கூடியதும் இந்த மூச்சு காற்று தான். ஸோ ஐவருக்கு நாயகன் அவ்வூர் தலைமகன் உய்யக்கொண்டேறும் குதிரை மற்றொன்றுன்று. இந்த மூச்சு காற்று அப்படின்னா இப்போ இந்த நார்மலாக ஒரு காற்றை எடுத்து நீங்கள் பிரிச்சிங்கன்னா nitrogen, oxygen, carbon dioxide, அது இல்லாமல் சில குறிப்புகள்லாம் இருக்கும். ஒரு 4 விதமான கண்டென்ட்ல வந்து அந்த காற்றை வந்து பிரிப்பாங்க. அதே போல் நம்மளுடைய பூர்வீகத்தில் அந்த சித்த மருத்துவத்தில் இந்த காற்றை 10 விதமாக பிரிப்பாங்க. அதாவது 5 காற்று, அதுக்கு உபக்காற்று 5ன்னு சொல்லிட்டு மொத்தம் 10 தசவாயுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தச நாடிகள்னு தனியாக பிரிச்சிருக்காங்க. ஸோ இந்த காற்று மூச்சு இழுக்கக்கூடிய இந்த காற்று தான் நமக்கு வந்து உடலில் வந்து ஆற்றலாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஐவருக்கு நாயகன் அவ்வூர் தலைமகன் உய்யக்கொண்டேறும், அதாவது உய்தல் அப்படின்றது உயிர் உய்தல், அதாவது பரிபூரண நிலை, முழுமை நிலைன்னு சொல்லுவாங்க அந்த வார்த்தையை. உய்யக்கொண்டேறும் அதாவது பரிபூரண நிலையை நோக்கி ஊர்ந்து ஒரு உயரத்துக்கு போகக்கூடிய, ஏற்றத்துக்கு போகக்கூடிய ஒரு குதிரை மற்றொன்றுன்று. இந்த மூச்சு காற்றுல ஒரு ஆற்றல் வந்து கலந்துருக்கு. அந்த ஆற்றலை தான் நாம் வந்து உடல்ல வந்து இயக்கத்துக்கு பயன்படுத்த முடியும். ஸோ அந்த காற்றை வந்து எப்போவுமே நாம் வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த உடலில் வந்து குதிரை அப்படின்னாவே ஆற்றல் சக்தி. இப்போ மோட்ரு விவசாயம் பண்ணுறவங்களுக்குலாம் தெரியும், மோட்டரெல்லாம் ஹார்ஸ் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குதிரையின் ஆற்றல் அப்படின்றது போல் சொல்லுவாங்க. இந்த உடலில் வந்து ஆற்றல் அப்படின்ற ஒன்று இல்லை அப்படின்னா இங்கே இயக்கம் அப்படின்றது ஒன்று இல்லை. இந்த மூச்சு காற்றை வச்சு தான் அந்த ஆற்றல் வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஜென்ரேட் ஆகுது. ஸோ தனஞ்சயன்னு சொல்லுவாங்க. இப்போ மகாபாரத கதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அர்ஜுனன் அப்படின்றவனுக்கு தனஞ்சயன்னு ஒரு பேரே இருக்கு. மூச்சுக்காற்றுல வந்து 10 தசவாயுக்கள் சொன்னேன்ல, அதில் வந்து அபானன், பிராணன், உதானன், வியானன், சமானன், நாகன், கூர்மன், தேவதத்தன், கிருகரன், தனஞ்சயன்னு சொல்லிட்டு ஒரு காற்று சொல்லுவாங்க. அதுதான் ஆற்றல் மிக்க காற்று, வீங்க காற்று. உடல்ல அடிபட்டா கூட டக்குன்னு அந்த இடத்த வீங்க வச்சு அந்த இடத்துல நடக்கக்கூடிய எல்லா ப்ராசஸ்க்கும் அதுதான் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கு. அது கடைசி வரைக்கும் பிறக்கும் போதுல இருந்து கடைசி சாகிற வரைக்குமே நம்ம உடல்ல இருக்கும். செத்ததுக்கு அப்புறமும் இந்த உடலை வந்து வீங்க வச்சு ஒரு அழுகுன நிலைக்கு கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் உடல்ல இருந்து பிரியறதா குறிப்புகள்லாம் பார்க்கப்படுது. ஸோ அந்த தனஞ்சயன் அப்படின்ற ஒரு காற்று உங்ககிட்ட அதிகமாக இருக்கும்போது, அதாவது போதுமான அளவு உடல்ல இருக்கும்போது உங்களுக்கு தூக்கம் அப்படின்ற ஒரு விஷயமே வராதான். இப்போ கொட்டாவி வருது, தூக்கம் வருது, சோர்வு வருது அப்படின்னா உடல்ல இருக்கக்கூடிய ஆற்றல் குறைஞ்சிருச்சுன்னு சொல்றோம்ல, அது இந்த தனஞ்சயன் காத்து தான் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது குறைஞ்சிருச்சுன்னா திரும்ப அது ஜென்ரேட் பண்ணிக்கிறதுக்காக நம்மளை தூக்கத்துக்கோ ஒரு ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கோ கொண்டு போயிடுது. அதுக்கப்புறம் அது ஜென்ரேட் ஆகிக்குது. அதை எப்பவுமே நாம் விழிப்போட போதுமான அளவு உடல்ல வந்து வச்சுக்கக்கூடிய தகுதிகளை அந்த செயல்களை செஞ்சிட்டோம் அப்படின்னம்னா நம்மளால நிச்சயமா எப்பவுமே ஆற்றல் மிக்கவனமா தூங்காத ஒரு மனிதனா கூட இருக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இதுல வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ உய்யக்கொண்டேறும் குதிரை மற்றொன்றொன்று மெய்யருக்கு பற்று கொடுக்கும். அதை வந்து எப்படி நாம பத்திரப்படுத்திக்கிறது, பாதுகாத்துக்கிறது, பராமரிச்சுக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் உங்ககிட்ட அடுத்த கேள்வியா வரும். அதுக்காக தான் இந்த மூன்றாவது வரியில மெய்யருக்கு பற்று கொடுக்கும் கொடாது போய் பொய்யரை துள்ளி விழுந்திடுந்தானே அப்படின்னு சொல்றாங்க. மெய்யருக்கு அப்படின்னா மெய் அப்படின்றது இருக்கக்கூடிய நிலை, உண்மை நிலை அப்படின்னு சொல்லுவாங்க, மெய்ஞான நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்துல இன்னைக்கு நாம வந்து எப்படி இருக்கோம்னா மெய்யனா இருக்கமா இல்ல பொய்யனா இருக்கமா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அனலைஸ் கொண்டு வந்துடணும். இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நிகழ்வுல நிதானமா ஆனந்தமா அமைதியா வாழ்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. பொய்யனா தான் இருக்கும். எப்படின்னா இப்ப இந்த மனம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதுல இருந்து வரக்கூடிய எண்ணங்கள் தான் இருக்கு. இந்த மனம் அப்படின்றதே ஒரு ஆற்றல் களமா பார்க்கப்படுது. அதை எண்ணமா நாம வந்து கன்வெர்ட் பண்ணி அந்த ஆற்றலை வந்து வீணாக்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்க பொய்யனா இருக்கிறோம், இல்லாத ஒரு விஷயத்த வந்து இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னம்னா பொய்யனா தான் இருக்கும். இப்போ மனசுல வந்ததெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா அது பொய்யன் தான். அதுவே ஒரு விஷயத்த வந்து சொல்லுவான், பேச்சளவுல தான் இவன் இருப்பான், செய்ய மாட்டான் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல. செயல்படக்கூடியவன் வந்து எப்பவுமே சொல்லிக்கிட்டுலாம் இருக்க மாட்டான், செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான். ஸோ இங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுல இயங்கக்கூடிய தன்மை, அதுவும் நிதான தன்மையில இருப்போட இணைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு தன்மை இங்கே இருக்கணும். அதை விட்டுவிட்டு கடந்த கால கஷ்டத்துலயோ இல்லை எதிர்கால கனவுகள்லையோ நாம மிதந்துக்கிட்டு இருக்கோம், காலத்தை வந்து வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னம்னா நிதானத்துல இல்லைன்னு அர்த்தம். அப்ப இருக்கிறத உண்மைன்னு சொல்லுவாங்க, இல்லாததை பொய்யன்னு சொல்லுவாங்க. நீங்களே உங்களை ஒரு நாள்ல ஃபுல்லா அனலைஸ் பண்ணி பாருங்க. இருக்கக்கூடிய நிகழ்வுல நிதானமா ஜாலியா சந்தோஷமா இருப்ப உணரக்கூடிய தன்மையில நாம இருக்கமா, இல்ல கடந்த கால கஷ்டத்தை பத்தியே பேசிக்கிட்டு கடந்த கால கஷ்டத்தை பத்தியே நினைச்சுக்கிட்டு இல்ல எதிர்கால கனவுகளை வச்சு இங்கே போகணும் இப்படி வாழணும் அப்படின்ற அந்த நினப்புக்குள்ள இருக்கமா? அப்ப அதுக்குள்ள இருக்கோம் அப்படின்னம்னா நிகழ்வுல இல்லைன்னு தானே அர்த்தம். அதை தான் இங்க சொல்ல வராங்க. மெய்யானவன் அப்படின்றது நிகழ்வுல நிதானமா கடந்த காலத்தை பத்தியோ இல்லை எதிர்காலத்தை பத்தியோ எண்ணங்கள்ல இல்லாம இருக்கக்கூடிய நிகழ்வுல நிகழ்வாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து அவங்க வந்து இங்கே மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ எந்த ஒரு எண்ணத்துலையும் நாம் பயணப்படாது நிகழ்வுக்குள்ள அந்த நிகழ்வோட ஒன்றி உணர்வாக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு நிலை தான் இருப்பவன் அப்படின்னு சொல்கிறது. இந்த எண்ணங்களோட பயணப்பட்டு காணா போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னம்னா நிச்சயமாக இல்லாதவன் பொய்யன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் இங்கே வந்து மெய்யனுக்கு பற்று கொடுக்கும். அதுதான் நம்மளை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கு. நாமெல்லாம் அதை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு கிடையாது. இப்போ உடலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அசைக்கக்கூடிய விஷயம், அசைக்க முடியாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்மளுடைய இயக்கத்தில் இருக்கக்கூடியது நம்மளுடைய இயக்கமற்று தானாக இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒன்றுன்னு. இப்போ கை கால்களை வந்து என்னால் அசைக்க முடியும், நான் என்ன பேசுகிறேனோ அதை என்னால் பேச முடியும். பட் இதயத்தை வந்து நான் இயக்க வைக்க கிடையாது, நுரையீரலை நான் இயக்க வைக்க கிடையாது, செரிமான மண்டலத்தை நான் இயக்க வைக்க கிடையாது. அது இருக்கக்கூடிய இருப்பின் இயக்கமாக இருந்துகிட்டு இருக்கு. அந்த இருப்பில் நாம் இருக்கமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்க போகிறதில்ல. நாம் வந்து இந்த புலன் இன்பங்களில் இப்படி பேசலாம், நிறைய விஷயங்களை கேட்கலாம், பார்க்கலாம், நுகரலாம், தொட்டு உணரலாம், இது வழியில தான் இருக்கும். இருக்கக்கூடிய இருப்பின் இயக்கத்தில் நம்மளால் நிச்சயமாக இருக்க முடியாது. ஸோ இந்த மூச்சு காற்று முழுக்க முழுக்க நம்மளுடைய உடலில் 24 மணி நேரமும் இயக்கத்திலே இருக்கக்கூடியது. அந்த இயக்கத்தில் இருப்பாக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்றது மெய்யானவனை குறிக்கக்கூடியது. பொய்யன் அப்படின்றது இங்கே இருக்கக்கூடிய இந்த இயக்கங்களை நாம் இல்லாமல் இந்த இயக்கத்தை விட்டு ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு எதிர்காலத்திலேயோ இல்லை கடந்த காலத்திலேயோ பயணம் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு ஆளாக, எண்ணங்களோட சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்க ஒரு ஆளாக இருந்தோம் அப்படின்னம்னா இங்கே பொய்யனாக இருக்கும். இவங்களுக்கு வந்து இந்த ஆற்றல் மிக்க குதிரை அந்த ஒன்று வந்து பற்று கொடுக்காது, அவங்கள வந்து இறுக்கி பிடிச்சிக்காது, ஒரு நாள் துள்ளி தானே விழுந்துடும், நம்மக்கிட்ட இருந்து தொலைஞ்சு போயிடும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அழகாக இந்த பாடலில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த பாடலை இன்னும் நான் உங்கள்கிட்ட விரிவாக சொல்லணும்னு நினச்சா ஒரு நாள் முழுக்க பேசிகிட்டே போகலாம். ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒரு கட்டுரையே எழுதுகிற அளவுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியும். பட் எல்லா விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோலையே நம்ம பேசிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல, அவ்வளோ நேரம் கேட்கவும் உங்களால் முடியாது. ஸோ இந்த பாடல் பற்றின சில குறிப்புகள், இதோட முக்கியத்துவம் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பிராணாயாமம் அப்படின்ற இந்த அறிமுக பாடலை வச்சு இந்த பிராணாயாமம் எந்த அளவுக்கு நமக்கு வந்து பயன்களை தரும், இருக்கக்கூடிய இருப்பில் நம்மளை நிதானப்படுத்தி எப்போவுமே ஆரோக்கியமாக ஆனந்தமாக அமைதியான வாழ்க்கையில் பயணப்படக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, விழிப்பு நிலை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் இதை செய்யறதுக்கு நமக்கான தகுதிகள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இவங்க வந்து சேர்த்து சொல்லியிருக்காங்க. இந்த பிராணாயாமம் அப்படின்றது அஷ்டாங்க யோகத்தில் இயமத்தை தாண்டி நியமத்தை தாண்டி ஆசனங்களை தாண்டி அதுக்கப்புறம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு அது ரெண்டையும் தான், அது மூணையும் நம்ம முடிச்சுட்டு நாலாவதாக தான் இந்த பிராணாயாமத்துக்கு வரணும். இப்போ பிராணாயாமம் அப்படின்ற அடுத்த பாடல்களில் இருக்கக்கூடிய சில குறிப்புகள்லாம் எடுத்துக்கிட்டோம், உடனே அதை செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னம்னா நமக்கு பலன் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப குறைவாக தான் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். 1வது 2வது 3வது 4வது படித்து 5வது போனவன் வந்து ஈஸியாக 5வதை பாஸ் பண்ணிடுவான். பட் 1வது 2வது 3வது 4வதுலாம் படிக்கவே இல்லை, திடீர்னு கொண்டு போய் 5வதுல உட்கார வச்சோம்னா அவனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு பாடத்திட்ட திட்டங்களை வந்து அவனால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே முடியாது. அவன் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான். அதே போல தான் நாம் வந்து ஃபஸ்ட்டு இயமத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கணும், நியமத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கணும், ஆசனங்களை வந்து கடைபிடிக்க கற்றுக்கணும். இது எல்லாம் இருக்கும்போது மட்டுமே இந்த பிராணாயாமம் அப்படின்ற ஒரு விஷயத்த கையாள முடியும், அதை பயனுள்ள வகையில் மாற்றிக்க முடியும், அதுவும் கை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு பட்டாம்பூச்சி அப்படின்றது தன்னுடைய கூட்டில இருந்து வெளியில வரும்போது ரொம்ப சிரமப்பட்டு வருமா, கிட்டத்தட்ட 3-4 மணி நேரம் எடுத்துக்குமாமா. இங்கிட்ட அங்கிட்டும் முட்டி முட்டி அந்த ரெண்டு பக்கட்டும் இருக்கக்கூடிய அந்த அது பின்னின அந்த கூட்டிலேயே உரசி உரசி வெளியில வந்து பறக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் எடுத்துக்குமா. ஆனால் அவ்வளோ நேரம் அது உரசுனதுனால தான் அந்த இறகுகளுக்கு வந்து பலம் சேர்ந்து வெளியில வந்தோடனே பறக்கிறதுக்கான ஒரு தெம்பு அதுக்கு கிடைக்குமாமா. அதுவே நம்ம அதுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் அந்த கூட்டை உடச்சி வெளியில விட்டோம்னா வெளியில வந்தோடனே பறக்காம செத்து போயிருமா. ஏன்னா பறக்கிறதுக்கான அந்த ஸ்ட்ரென்த் வந்து அந்த இறகுகளுக்கு கிடையாதாம், இல்லாமல் போயிருமா அது அந்த நிலையில வெளியில வராமல் இருந்ததுன்னா. அதே போலதான் இந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய அந்த 3 விஷயத்தை நம்ம கடைபிடிக்காம இந்த பிராணாயாமத்தை கத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா நிச்சயமா அது பாதகத்துல கொண்டு போய் விடும். ஏன்னா இந்த உடல் அப்படின்றது அசுத்தமா இருக்கா தூய்மையா இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியாது. பிராணாயாமம் அப்படின்றது உடல்ல இருக்கக்கூடிய அக்னி. ஏன்னா எல்லா அசைவுகளையும் இது சீர்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்றதுனால எல்லாம் சீரா இருக்கும்போது உடல்ல வந்து அழுக்குகள் அசுத்தங்கள் இருந்தது அப்படின்னா அதை வெளியேற்றக்கூடிய தன்மை அப்படின்றது வேகமா நடக்கும். இப்ப குப்பைகள் இருக்கக்கூடிய ஒன்றை எரிச்சோம் அப்படின்னம்னா வெறும் கரும் புகையாக தான் வரும். அப்போ உடலில் வரக்கூடிய அபானன் வாயு இதெல்லாம் வந்து நம்ம உடலை வந்து உபாதைக்கு கொண்டு போயிடும். ஃபர்ஸ்ட் வந்து உணவு மூலமாக, உறக்கம் மூலமாக, உழைப்பு மூலமாக இந்த உடலை வந்து அதுக்கு தகுதிப்படுத்திக்கணும். உள்ளே வரக்கூடிய அந்த ஹீட்டு இல்லாட்டினா வேற ப்ராசஸ்லாம் ஈஸியாக நடக்கிற அளவுக்கு உள்ள குப்பைகள் இல்லாமல் எல்லாத்தையும் ஆரோக்கியப்படுத்திட்டு அதுக்கப்புறம் இந்த பிராணாயாமத்துக்கு வரும்போது அது நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்ற விஷயத்த நான் சொல்லலை, அதே புத்தகத்தில் வரக்கூடிய பாடல்களுக்கான விதிமுறைகள் தான் சொல்லுது. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பிராணாயாமத்தை பற்றி நீங்கள் அந்த ஒரு நாலேஜை எடுத்து அதை கையால் கற்றுக்குங்க, பல பலன்களை பெறுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஞாபகப்படுத்திக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.